அட்வான்ஸ் புக்கிங் விஜயை பார்த்து அரண்டு போன திமுக. அப்போ இபிஎஸ் சொன்னது உண்மைதானோ? திருச்சியில் விஜய்க்கு கூடிய கூட்டத்தை பார்த்து ஆளும் கட்சி ஆட்டம் கண்டு போயுள்ளதை இப்படி அப்பட்டமாக காட்டியிருக்க வேண்டாம் என்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள். தவெக தலைவர் விஜயின் முதல் பிரச்சாரம் இன்று திருச்சியில் தொடங்கியுள்ளது. ஒட்டுமொத்த திருச்சியை ஸ்தம்பிக்க வைக்கும் அளவிற்கு தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் விமான நிலையம் முதல் மரக்கடை வரை குவிந்துள்ளனர். திருச்சி விமான நிலையம் டு மரக்கடைக்கு இடையிலான 7.5 கிலோமீட்டரை கடக்க வழக்கமாக 20 நிமிடங்கள் தான் ஆகும். ஆனால் விஜய் கிட்டத்தட்ட 4 மணி நேரம் தாமதமாகவே பிரச்சாரம் செய்ய வேண்டிய இடத்திற்கு சென்றடைந்தார். அந்த அளவிற்கு தொண்டர்கள் கூட்டம் அவரை சூழ்ந்திருந்தது. ஏற்கனவே மதுரை மாநாட்டில் 5 லட்சத்திற்கும் மேலாக குவிந்த தவெக தொண்டர்களை பார்த்து திமுக அரண்டு போனது. எங்கே விடுமுறை நாட்களில் அனுமதி கொடுத்தால் கூட்டம் கூடிவிடுமோ என அஞ்சி வார நாளில் அனுமதி கொடுத்தார்கள். ஆனாலும் தவெகவினர் குடும்பம் குடும்பமாக மாநாட்டில் பங்கேற்றது அரசியல் களத்தையே அதிர வைத்தது. மதுரை மாநாட்டில் கோட்டை விட்ட விஷயத்தை எப்படியாவது விஜய் சுற்றுப்பயணத்தில் ஒர்க் அவுட் செய்துவிட வேண்டும், தவெகவை அடக்கி ஒடுக்கிவிட வேண்டும் என திட்டம் தீட்டியது அண்ணா அறிவாலயம். முதலில் விஜய் அனுமதி கேட்ட எல்லா இடங்களையும் மறுத்தார்கள். கடைசியாக மரக்கடையில் பிரச்சாரத்திற்கு அனுமதி கொடுத்தார்கள். அப்பகுதி மிகவும் குறுகலான, போக்குவரத்திற்கு முக்கியமான பகுதி. விஜய் பிரச்சாரம் செய்தால் கண்டிப்பாக போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு மக்களிடையே கெட்ட பெயர் கிடைக்கும் என திட்டமிட்டே அனுமதி கொடுத்தார்கள். திமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கு கூட விதிக்காத அளவிற்கு விஜய்க்கு 23 கண்டிஷன்களையும் காவல்துறை போனஸாக விதித்திருந்தது. அதில் முக்கியமானது எக்காரணம் கொண்டும் ரோட் ஷோ செய்யக்கூடாது என்பது. ஆனால் விதி வலியது என்பது போல் விமான நிலையம் டு மரக்கடை செல்லும் பயணத்தையே தவெக தொண்டர்கள் ஊர்வலமாக மாற்றிவிட்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு மக்கள் வெள்ளத்தில் ஊர்ந்து சென்றார் விஜய். அப்போது காவல்துறை உயர் அதிகாரிகள் கூட பிரச்சார வாகனத்திற்குள் இருக்கும் விஜயை சந்தித்து, உங்களுக்கு ரோட் ஷோ செல்ல அனுமதி இல்லை, ஆனால் நீங்க இப்படி மெதுவா போறது ரோட் ஷோ போற மாதிரி தான் இருக்கு, பார்த்துக்கோங்க என எச்சரித்துள்ளனர். ஆனால் விஜயோ ரொம்ப கேர்ஃபுல்லா வேனுக்குள் இருந்தபடியே கையை அசைத்து தொண்டர்களை உற்சாகப்படுத்தி வருகிறார். தப்பி தவறி கூட வேனை விட்டு வெளியே தலையை காட்டவில்லை. அப்படி காட்டிவிட்டால் உடனே ரோட் ஷோ என கேஸ் போட காத்திருக்கிறது காவல்துறை. திருச்சியில் இப்படி குடைச்சல் கொடுத்தது போதாதென்று நாகையில் வரும் 20ஆம் தேதி விஜய் செய்ய உள்ள பிரச்சாரத்திற்கு காவல்துறை அனுமதி மறுத்துள்ளது. திருச்சியில் கூடிய மக்கள் வெள்ளத்தை பார்த்து அள்ளுவிட்டு போன அறிவாலயம் நாகையில் அப்படி எதுவும் நடந்துவிடக் கூடாது என்பதற்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளில் இறங்கியுள்ளனர். தவெக பிரச்சார கூட்டம் நடத்த அனுமதி கோரிய அறிவுத்திடலை ஏற்கனவே திமுகவினர் மாநகராட்சியில் அட்வான்ஸ் புக்கிங் செய்துவிட்டதாக கூறி காவல்துறையினர் அதிர்ச்சி கொடுத்துள்ளனர். காவல்துறை அதிகாரிகள், மாநகராட்சி அதிகாரிகள் என எல்லோரும் திமுகவினர். எங்களை திட்டமிட்டே முடக்க பார்க்கிறார்கள். அதாவது ஆம்புலன்ஸ் விவகாரத்தில் அதிமுகவின் கூட்டத்தை பார்த்து பொறுக்க முடியாத திமுக வேண்டுமென்றே ஆம்புலன்ஸ்களை விட்டு கூட்டத்தை சீர்குலைக்க முயற்சிப்பதாக குற்றம் சாட்டியிருந்தார். அதிமுகவிற்கு ஆம்புலன்ஸை வைத்து இடைஞ்சல் தரும் திமுக தவெகவிற்கு அனுமதியே தராமல் குடைச்சல் தர பார்ப்பதாக கூறுகின்றனர் தவெகவினர். என்னதான் தடைகள் பல விதித்தாலும் தமிழக வெற்றிக் கழகம் 2026 தேர்தலில் புரட்சியை ஏற்படுத்தும் என்கின்றனர் விஜய் தொண்டர்கள். அதே சமயம் எடப்பாடி பழனிசாமி சொன்ன ஒரு மேட்டரையும் தவெகவினர் இந்த இடத்தில் நினைவு கூறுகின்றனர். என்னதான் நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.